Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். நம்மளோட டாபிக்கு ஹீரோ அவர்தான், நாகமான். அந்த நாகமான் என்ன பண்றான்னா, அவனுக்கு குஷ்டரோகம் வந்துருச்சு. ஸோ தன்னுடைய குஷ்டரோகத்துக்காக அவன் எத்தனையோ இடத்துல ட்ரை பண்ணியிருப்பான், எங்கேயுமே நல்லா ஆகலை. அந்த ஆள் ரொம்ப அரசாங்கத்தில் பெரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி அவர். அப்படி இருக்கும் பொழுது அந்த நாகமான் தன்னுடைய ஆரோக்கியத்துக்காக, தன்னுடைய குஷ்டரோகம் குணமாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பொண்ணு ஒரு ஐடியா சொல்லியிருப்பா. சரி, அதை கேட்டு ஸோ எலிசா என்கிற அந்த தீர்க்கதரிசியை தேடி, அந்த தேவ மனுஷனை தேடி நாகமான் வரான். இப்போ வர்றப்ப வரான், பார்க்குறான், சந்திச்சாச்சு. இப்போ எலியா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு, சிம்பிளா நீ வந்துட்டு இந்த பரிகாரத்தை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன பரிகாரம்னா, நம்ம ஊர்ல நம்ம கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா யோர்தான் அப்படின்னு ஒரு நதி இருக்குது. அந்த நதியில போயிட்டு 7 தரம் நீ மூழ்கி எழுந்துரு, உன்னுடைய குஷ்டரோகம் நல்லாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கதரிசி சொல்றாரு. இது கஷ்டமா? ரொம்ப ஹார்ட் ஒர்க்கா இது? இல்லை இல்லை. ஆனா நாகமான் ரொம்ப டென்ஷன் ஆகுறான், கடுப்பாகுறான். அவனால அது ஒரு பெரிய ஈகோ கிளாஷ் ஆகுற மாதிரி ஆகுது. ஈகோ, ப்ரிஸ்டேஜ், கௌரவம் இதெல்லாம் அவனுக்கு இடிக்குது. இந்த நாகமான் யாரு, ஏன் அப்படியெல்லாம் ரொம்ப பந்தா பண்ணி ரொம்ப ப்ரிஸ்டேஜா பார்க்குறான், ரொம்ப யோசிக்கிறான் அப்படின்லாம் யோசிச்சோம்னா, சீரியான்னு ஒரு நாடு இருக்கு. அந்த சீரியா நாட்டு ராஜாவுக்கு இவன் படைத்தலைவனா இருக்கிறான். அந்த படைத்தலைவன் அப்படின்னு இருக்கும்போது அது ஒரு அதிகாரம், ஒரு அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவியாக இருக்குன்னா ரொம்ப டென்ஷன் ஆகுறான். என்னடா இது, நம்மளை பார்த்து அங்கே போய் குழின்னு வேற சொல்றாரு, மூழ்கி ஏந்திரின்றாரு, நம்மளை யோர்தானுக்கு போக சொல்றாருன்னு பெரிய கஷ்டமான வேலையா அது. நாகமான் ஏன் டென்ஷன் ஆகுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் இன்ஸ்டன்ட் ஹீலிங், இன்ஸ்டன்ட் ஹீலிங் அப்படி ஒரு செகண்ட்ல ஹீல் ஆயிடணும் அப்படின்னு அவன் எதிர்பார்த்து வரான். எப்படின்னா, எலிசா தீர்க்கதரிசி தன் தேவனாகிய கர்த்தர்கிட்ட நமக்காக ஜெபம் பண்ணி அவருடைய கையினால நம்மளை தொட்டு தடவி ஜெபம் பண்ணும்போது 100% நமக்கு நல்லா ஆயிடும் அப்படின்னு அவன் விசுவாசிக்கிறான். அது ரெண்டாவது விஷயம். ஆனா இவன் இப்படி நினைச்சுக்கிட்டு வரான், அப்படி தொட்டு தடவி தன் தேவனாகிய கர்த்தர்கிட்ட ஒரு ஜெபம் பண்ணி அப்படி அப்படிலாம் பண்ணி நல்லா ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தா, இவர் இவன் நினைச்ச மாதிரி அங்க நடக்கல. நீ போயிட்டு யோர்தான் நதியில 7 தரம் முழுகி எழுந்திரி, உனக்கு நல்லா ஆயிடும் அப்படின்னு சொல்லதும் ரொம்ப கடுப்பாயிட்டான் இவன். அப்படியே டென்ஷன் ஆகி அப்படியே கிரு கிரு கிருன்னு அப்படியே பிபி ஏறும்போது நாகமானுடைய ஹெல்பர்ஸ், அவருடைய அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருமே அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. என்னன்னா, என்னங்க இதுக்கெல்லாம் இது எவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம், இதுக்கு போயிட்டு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்களே, நம்ம எலியா தீர்க்கதரிசி உங்களுக்கு என்ன கஷ்டமான வேலையா சொன்னாரு, செருப்பு இல்லாமல் 40 நாள் ரோட்டில் வெயிலில் நடந்து வா, இந்த ஊரை சுற்றி வா அப்படின்னு சொன்னாரா, இல்லைன்னா சவுக்கு எடுத்து உன் முதுகில் ஒரு 8 அடி அடிச்சுக்கோ, இல்லை 10 அடி அடிச்சுக்கோ, தினமும் செருப்பு இல்லாமல் நீ வா, இல்லைன்னா முட்டி போட்டு ரோட்டில் நடந்து வா அப்படின்னு சொன்னாரா, இல்லை இடுப்பில் ஒரு ஈர துண்டு கட்டிக்கிட்டு தரையில் ரோட்டில் நடந்து வர சொன்னாரா, இல்லை உருண்டு வர சொன்னாரா, இல்லை தீ மிதிக்க சொன்னாரா? அப்படி ஒன்றுமே சொல்லலை. இல்லை, இது எவ்வளோ ஈஸி, கூலாக போயிட்டு 7 தரம் மூழ்கி எழுந்திரிக்கிறதுக்கு இல்லாமல் இதுக்கு போய் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் சரின்னு வேற வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான், மனசு கஷ்டத்தோடு தான் அவர் போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நாகமான் போயிட்டு 7 தரம் கீழ்ப்படிந்து மூழ்கி இப்படி எந்திரிச்ச உடனேயே ஒரு சின்ன பிள்ளையோடைய ஸ்கின் மாதிரி எல்லா குஷ்டரோகமும் போயிட்டு அவ்வளோ புது ஸ்கின் ஆயிருச்சு நாகமானுக்கு. அந்த கீழ்ப்படிதல் தான் சுகமாக்குறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர் வரம் பெற்ற ஊழியக்காரர், அவருக்கு கர்த்தர் வல்லமை அதிகாரத்தெல்லாம் கொடுத்துருக்கிறாரு, முடியும். ஆனால் இவனுக்கு உள்ள இருக்கிற அந்த பெருமையை உடைக்கணும், அந்த மேட்டுமையை உடைக்கணும், பெருமைக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாரு இல்லை, அதுக்காக தான் போயிட்டு ஒரு 7 தடவை மூழ்கி எந்திரிப்பான்னு சொன்னதுக்கு அவன் இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டான். ஸோ தன்னை தாழ்த்தி சரண்டர் பண்ணும்போது தான், ஒப்பு கொடுக்கும்போது, அர்ப்பணிக்கும் போது தான் அதிசயம் அற்புதம் நம்ம லைஃப்லையும் நடக்கும். ஆமீன், ஆமீன். அதனால நம்மளுக்கு என்ன பாடுகள் கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளை விடுவிக்கிறதுக்கு ஒரு தேவன் உண்டு, அவர் தான் இயேசு கிறிஸ்து. அதனால தாழ்த்தப்படுகிறவர்கள் உயர்த்தப்படுவார்கள். ஆமீன். நம்ம தாழ்ந்து போறதுனால ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம்ப்பா. ஸோ மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தாழ்மையை தரித்து கொள்வோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமீன், ஆமீன். Have a blessed day. God bless you.